அதாவது ஆதார் கார்டில் உள்ள தனிநபர் விவரங்கள் அனைத்தும் சரியாக இருக்க வேண்டும். அதில் ஏதேனும் திருத்தம் இருந்தாலும் அதை உடனடியாக செய்துவிட வேண்டும். இல்லாவிட்டால் நீங்கள் அதிக கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். சிம் கார்டு வாங்குவது, வங்கி கணக்கை திறப்பது போன்ற பல்வேறு திட்டங்களின் பலன்களை பெறுவதில் நீங்கள் சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அதாவது ஆதார் அமைப்பு வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி 10 ஆண்டுகள் பழமையான ஆதார் கார்டை உடனடியாக புதுப்பிக்க வேண்டும். இதன்படி ஆதார் கார்டு வைத்திருப்பவர்கள் மார்ச் 14ஆம் தேதிக்கு முன் இதனை செய்யவில்லை என்றால் நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். 10 ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட ஆதார் கார்டை அப்டேட் செய்ய வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. இதற்கான இலவச அப்டேட் தேதி மார்ச் 14 அன்று நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதை தாண்டி அப்டேட் செய்தால் கட்டணம் செலுத்த வேண்டும். இது போன்ற சூழலில் உங்கள் ஆதார் கார்டு 10 ஆண்டுகளுக்கு மேல் பழமையாக இருந்தால் நீங்கள் அதை புதுப்பிக்க வேண்டும். உங்கள் ஆதார் கார்டை அப்டேட் செய்ய நீங்கள் எங்கும் செல்ல வேண்டியதில்லை. அதை வீட்டிலேயே அப்டேட் செய்யலாம். ஆதார் அமைப்பின் அதிகாரப்பூர்வ வலைத்தளத்தை பார்வையிடுவதன் மூலம் இந்த வேலையை நீங்கள் எளிதில் முடிக்க முடியும். மேலும் இதுவரைக்கும் இந்த வீடியோவில் ஆதார் கார்டு வைத்திருப்பவர்கள் மார்ச் 14ஆம் தேதிக்கு முன் அப்டேட் செய்ய வேண்டும் என்ற விவரத்தை பார்த்தோங்க. அதுக்கான லிங்க், அதாவது UIDAI அதிகாரப்பூர்வ வலைத்தளத்தோட லிங்கை நாங்கள் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். தேவைப்பட்டவங்க பயன்படுத்திக்கோங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.